இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லோ கலர் க்ரீன் கலர் சேர்ந்த சாமந்தி செடி நம்ம நட போகிறோம். புது செடியிலேருந்து தனித்தனியாக பிரித்து எப்படி கன்று வைக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் ஏற்கனவே நட்டு வச்சுட்டேன். பாருங்கள், இந்த தொட்டியில் கொஞ்சம் பெரிய தொட்டி இது. இது வந்து கொஞ்சம் மீடியமான சைஸ் சின்ன தொட்டி தான், சின்ன கப்பு, கொஞ்சம் பெரிய கப்பு. இதுவும் அதே போல் சின்ன கப்பு. இப்போ நம்ம தனித்தனியாக ஒரு செடியிலேருந்து நான் இது போல் பிரித்து வச்சுட்டேன் பாருங்கள். இதில் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதனால் பாருங்கள் இது வந்து ரெண்டு தனித்தனியாக இருக்குது. இது 3 செடி, 5 செடி இருந்தது, பரவாயில்ல. இது நான் என்ன சொல்கிறேன்னா, இது போல் நம்ம பிரித்து வச்சுட்டா தான் நல்லது. ஒரு செடி இல்லைனாலும் ஒரு செடி பொழைச்சிக்கும். நம்ம மொத்தமாக சேர்த்து ஒரே பாட்டுக்குள்ளே நட்டுட்டோம்னா சரி வராது. ஏற்கனவே நான் வந்து எல்லோ கலரு ஒரு சாமந்தி காய்கறி வேஸ்டெல்லாம் போட்டு நட்டு இருந்தேன் பாருங்கள். அதே மெத்தடில் நம்ம நட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இந்த தொட்டியெல்லாம் நான் வந்து மாட்டு சாணம் கவுடங்க்கு வந்து நல்லா மக்கன எருவு நான் மண்ணுக்குள்ளே கலந்து நட்டுட்டேன். மணல், மண், மாட்டு சாணம், அதாவது மக்கன எருவு இது போல் போட்டு நடும்போது நல்லா வளரும். அதாவது நீங்கள் ஒரு அளவு என்னென்னா, இப்போ இந்த பாட்டுக்கு எவ்வளவோ பாதி மண் பாதி மணல், கொஞ்சமாக ஒரு கப்பு வந்து மாட்டு சாணம் மக்கந்து பிளாக்காக இருக்கும் பாருங்கள், அதுதான் மக்கந்துன்னு அர்த்தம். பிளாக் கலரில் விற்கும். இது போல் நம்ம கலந்து நீங்கள் வந்து புது சாணி கூட காய வச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் பிளான்ட். அப்படி வளர்த்தா கூட. வளர்க்க தெரியல, நான் இப்போ தான் வைக்கிற செடின்னா அவங்களாம் பண்ணக்கூடாது. இது போல் மக்கன மாட்டு சாணமே வாங்கி மணல் மண் கலந்து நீங்கள் நட்டுருங்க, சூப்பராக செடி வளரும். நட்ட உடனே 2 days 3 days வந்து நிழலாக தான் இருக்கணும், அதிகமாக தண்ணி விடக்கூடாது. ஏற்கனவே நம்ம வந்து ட்ரை லீஃப் கம்போஸ்டில் சாமந்தி கன்று நட்டோம், வெள்ளை சாமந்தி. இப்போ நல்லாவே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது பிளான்ட்டு. இப்போ வந்து ஏற்கனவே காய்கறி வேஸ்ட்டில் நட்டு இந்த பாருங்க, அந்த பிளான்ட்டு கூட நல்லா வருது. எதுக்கும் நம்ம இந்த க்ரீன் கலர் எல்லோ க்ரீன் சேர்ந்த பிளான்ட்டு இப்போ நம்ம இந்த மண்ணில் நடலாம்னு சொல்லிட்டு அதே மெத்தடில். இப்போ நீங்கள் கூட புதுசாக இது போல் செடி வாங்கியிருப்பீங்க, தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு பாருங்கள், ஒரே பாட்டுக்குள்ளே தான் இருந்தது. இந்த செடி கன்று வந்து தனித்தனி கன்று பிரித்து வச்சுட்டேன் நான், இந்த தொட்டிக்குள்ளே நடலாம்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரே கிளை, இது போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது போல் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு நம்ம மண்ணுக்குள்ளே நடணும். இப்போ நான் ஏற்கனவே வந்து மண், மணல், கொஞ்சம் கவுமேனூர் இது போல் பிளாக் கலரில் இருக்கும் மக்கந்து இதில் சேர்த்து வச்சுட்டேன். இது போல் சேர்த்து வச்சதுக்கப்புறமா நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்போஸ்ட் போடலாமான்னா நீங்கள் அதாவது கீழே அடியில் கம்போஸ்ட் போட்டுக்கலாம். இது மண், மணல், இந்த மாட்டு சாணம் இது போல் கலந்துட்டு பாருங்கள், இது வந்து காய்கறி வேஸ்ட்டு. இதில் வந்து முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, வெங்காயத்தூள், ஆனியன் பீல்ஸு இது போல் போட்டிருக்கேன். வெண்டைக்காய் வேஸ்ட்டு போடலான்னு இருந்தேன். இப்போ நான் தண்ணியில் ஊற வச்சுட்டேன், அதனால் இப்போ இதில் போடல. நீங்கள் வெண்டைக்காய் வேஸ்ட்டு கிடச்சா கூட போட்டுக்கலாம், கேரட் வேஸ்ட்டு அது போல். இப்போ வந்து ஒரே ஒரு வாழைப்பழம் தோல், பனானா பீல்ஸு, இது போல் வெஜிடபிள் வேஸ்ட்டு, பனானா பீல்ஸு எல்லாம் சேர்த்து மண்ணுக்குள்ளே கலந்து பிளான்ட்டு நடும்போது சூப்பராக வளரும். ஒரு கன்று இதே போல் வச்சிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த மாதிரி நட்டால் தான் எனக்கு நல்லா வருது, அதனால சொல்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி நடுவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து செடிங்க சரியாக பிழைக்காது சாமந்தி செடி. இது போல் வச்சுட்டா நான் ஏதாவது ஒன்று பிழைக்கும், அதுக்காக தான் சொல்கிறது. இது போல் கொஞ்சமாக வந்து உள்ளே வந்து காய்கறி வேஸ்ட்டு போட்டுடணும். நான் பாட்குள்ளே வச்சு செய்கிறேன், அதனால் நீங்கள் தனியாக கீழே கொட்டிட்டு மண் எல்லாம் போட்டுட்டு நீங்கள் கலந்துட்டு அதுக்கப்புறமா மண் இதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் செடி நட்டுருங்க. கருவேப்பிலை குச்சி, முருங்கை குச்சிங்க அது போலலாம் இருந்தால் போட்டுடலாம், நல்லது தான். முருங்கைக்கீரை போட்டால் கூட சூப்பராக செடி வளரும். இதில் வந்து மாட்டு சாணம் மக்கந்து இருக்குது, ரொம்ப நல்லது. புதுசாக சாணம் கிடச்சிதுன்னா நீங்கள் நல்லா காய வச்சுட்டு போட்டுக்கலாம். இது போல் மெத்தடில் நட்டால் கூட சீக்கிரமாக செடி நல்லா வளர்ந்து பக்கத்துலலாம் கன்று போடுது, சூப்பராக சாமந்தி கன்று. சரி, இந்த மெத்தட்லேயே ஒரு பிளான்ட் வந்து இதெல்லாம் அப்படியே கலந்து மணல் கலந்து சாணம் கலந்து நட்டுட்டேன். இது வந்து இது போல் காய்கறி வேஸ்ட் போட்டு நட்டுடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த மெத்தடில் நல்லா வருது பிளான்ட் எனக்கு. அதனால் நீங்கள் ஒரு பிளான்ட் வச்சு பார்த்துக்கணும், தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கிறதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் நல்லா பள்ளம் தோண்டிட்டு உள்ளே வைக்கணும். கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு தான் சாயிலெலாம் இந்த மாதிரி வேர் நல்லா வெளியே வர மாதிரி பார்த்துக்கிட்டே வைக்கணும். நான் லேசாக வந்து மண் சாயில் ஃபுல்லாக உடச்சிட்டேன். அது போல் தான் நடணும், அப்போ தான் பிழைக்கும் சாமந்தி செடி. மண் வந்து கொல கொலன்னுட்டு ரொம்ப மெத்து மெத்துன்னு அப்படியே சாயில் ரொம்ப சத சதன்னு இருக்குது. அதனால் நம்ம பிரித்து வச்சிடணும் அந்த சாயில் இல்லாமல். எல்லா பிளான்ட்டும் நல்லா அந்த பழைய சாயிலெலாம் அந்த செடிக்குள்ளே இருக்கிற சாயிலெல்லாம் உதிரிட்டு அதுக்கப்புறம் நட்டுட்ட பிளான்ட்டு. மேலுக்கு வந்து லைட்டாக வந்து நீங்கள் கொக்கோ பீட் போட்டுக்கலாம், வெயிலில் வைக்கிற மாதிரி இருந்தால்.
இப்போ நம்ம ஹியூமிக்கெல்லாம் ஊற்றுறோம். அதுக்கு பதில் இந்த காய்கறி வேஸ்ட்டே நம்ம கலந்து மண்ணுக்குள்ளே நட்டுட்டோம். அது ஊறி ஊறி செடிக்கு எரு தண்ணி ஆகிடும். அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி ஆகிடும். பிளான்ட்டு நல்லா வளர ஆரம்பிக்குது. தண்ணி வந்து சாமந்தி செடிக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றலாம். செடி பிளான்ட்டு பார்த்துட்டு நல்லா நல்லா இருந்ததுன்னா லீஃபெல்லாம் சோகமாக இல்லாமல், அதாவது ரொம்ப சோகமாக இருந்ததுன்னா கூட ஊற்றக்கூடாது அதிகமாக, பார்த்துட்டு தான் நீங்கள் ஊற்றணும் பிளான்ட்டு. இது போல் நட்டு வச்சுட்டு சாமந்தி செடி கொஞ்சமாக கொக்கோ பிட் மேலே தூவிட்டு நீங்கள் வச்சுடுங்க. தண்ணி மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டுமே ஊற்றணும். சாமந்தி செடிக்கு அதிகமாக தண்ணி விடக்கூடாது. நம்ம எல்லா காய்கறி வேஸ்ட்டு போட்டு நட்டுட்டோம். திருப்பி திருப்பி எருவெல்லாம் தேவையில்லை. உள்ளேருந்து எலும்பி வர வரைக்கும் நீங்கள் எந்த எருவும் போட தேவையில்ல. அப்படியே தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டு நம்ம வளர்க்கலாம் இந்த சாமந்தி செடி. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.